ஹை காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூனிட்டுக்கு வந்து டயபிராம் போடுறத வந்து பார்க்க போகிறோம். இந்த 100 வாட்ஸ் யூனிட்டு நல்லா முன்னாடியே க்ளீன் பண்ணி வச்சுட்டு உள்ளே எல்லாம் பிசு இருக்கும், அதை சுத்தம் பண்ணிவிட்டு பேஸ்ட் நியூட்ரல் வச்சு கண்டுபிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். எந்த சைடு வைக்கிறப்ப மேலே தூக்குதோ அந்த பக்கம் தான் பேஸு. உள்ளே இழுத்துச்சுன்னா வந்து அது நியூட்ரல் ஒன் சைடு நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். அதாவது தூக்குச்சா அது போல் அந்த சைடு மார்க் பண்ணிவிட்டு வச்சிட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் மேலே உள்ள குப்பையையும் வந்து நல்லா க்ளீன் பேஸ்ட்லாம் இருக்கும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி வச்சுட்டு உள்ளேயும் நல்லா க்ளீன் பண்ணிட வேண்டியது தான். க்ளீன் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு டயப்ரம் வந்து அது மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். பேஸ்ட் நியூட்ரல் பார்த்து அது மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து பேஸ்ட் வச்ச பிறகு அது பேஸ்ட் நியூட்ரல் பார்த்து கரெக்டாக வச்சிட வேண்டியதான். ஃபிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அதே மாதிரி பேஸ்ட் நியூட்ரல் பார்த்து சால்ட்ரிங் வச்சிட வேண்டியதுதான். சால்ட்ரிங் வச்சுட்டா ஓகே ஆயிரும். ஃபஸ்ட்டு நல்லா பேஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் சால்ட்ரிங் வச்சிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிறோம். பேஸ்ட் நியூட்ரல் மட்டும் கரெக்டாக பார்த்து கரெக்டாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போவுமே பேஸ்ட்டு போட்டு நல்லா விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்ச நாள் நீடிக்கும். நம்ம பேஸ்ட்டு போடாமல் இருக்கணும்னா சைடில் போய் உரசுறது எல்லாம் பண்ணுறது. எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த இதை தூக்கி மாட்டிட வேண்டியது தான். வாசரை போட்டு நல்லா உள்ள டஸ்ட் இருந்தாலும் ஊதிட்டு உள்ள தூக்கி மாட்டிட வேண்டியது தான். மாட்டிட்டு ஸ்க்ரூவை போட்டு செக்கிங் பண்ண வேண்டியது தான்.
චන්දන සිහින කටේ ප්‍රේම පියේ දාලා මල රන්ද පියල් දාලා චන්දන ඇඳ පතේ ආන සිනා පාලා සල බැන්න පිහිලා දීලා කුංකුම සුවඳ පුරා තිස්වන මීලා අංජන.